அண்ணா அறிவாலயத்தில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காலை 10:30 மணிக்கு கலைஞர் அரங்கில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டம் குறித்து கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் ஏற்கனவே அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதில் மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடத்திற்கும் குறைவான காலம் மட்டுமே இருப்பதால் அதற்கான முன்னேற்பாடுகள் மற்றும் திட்டமிடல் குறித்து முக்கிய ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் கட்சியின் பெரிய அளவிலான ஒன்றியங்களை பிரிக்கும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அந்த பிரிவுகள் தொடர்பான புகார்களும் கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக அரசு சாதனைகளை எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது, தேர்தல் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்துவது உள்ளிட்ட அம்சங்களை முதலமைச்சர் MK.STALIN விளக்க உள்ளார். மிக முக்கியமாக அடுத்த மாதம் மதுரையில் நடைபெறவுள்ள திமுக பொதுக்குழு கூட்டம் தொடர்பாகவும் இந்த சந்திப்பில் ஆலோசனை நடத்தப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.